ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு one and half month gap இருக்கும். இந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த் கேப்பில் அது பிரிண்ட் போடும்.
அப்போ செல்லா ஓட்டில் போட்டுடலாம் அதெல்லாம். இந்த பெட்ரோல் பில்லெல்லாம் போடுவீங்கல்ல, அந்த பில்லை வந்து ஒரு பத்து நாள் இருபது நாள்னு வச்சுருந்தீங்கன்னா அந்த பில் என்ன ஆகும்?
ஆமாம்
ஃபேட் ஆகும்ல.
ஆமாம் மேம், இருக்காது,
What happens to this V V PAT? I think அதே ஃபார்மேட்டை தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அரசியல் களம் எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னா சுயநலவாதிகளுக்கு சோறு போடுறதா இருக்குது. ஆனால் பாருங்க, பிச்சை காசு எவ்வளோ சுலபமாக சொல்ல, நீங்கள்லாம் எங்களுக்கு ஈக்குவலாக வரலாமான்னு சொல்லிட்டு சாதியை இது பேசுகிறத நம்ம கேட்டிருக்கோம். வீரன் ஒரு டாஸ்மாக் ப்ராடக்டை வேற கொண்டு வராங்க. இப்போ கோதுமை கோதுமை பியர், அதாவது குடிக்காதவனை கூட இது குட் ஃபார் ஹெல்த்.
ஹெல்த்தியாக இருக்கும்ன்ட்டு. ஆ
இன்னைக்கு வந்து என்னுடைய ஆதரவு முழுக்க முழுக்க நாம் தமிழருக்கு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? என்னுடைய மொழி, என்னுடைய இன மக்கள் வந்து பாதுகாப்பா இந்த இடத்துல இருந்தா மட்டும்தான் என்னுடைய அரசியல் வந்து எடுபடும். நான் மிகவும் நேசிக்கும் அண்ணன் சீமானாக இருந்தாலும் சரி, சரியா இருக்கிற வரைக்கும் தான் வந்து நம்ம ஆதரவு கரத்தை நீட்டணும். ராமதாஸ் அவர்களும் சரி, திருமா அவர்களும் சரி, ஒரு வலிமையான தலைவர்களா உருவாகிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு தலித்திய அடையாளமோ ஒரு வன்னியர் அடையாளமோ கொடுத்து உள்ளார சுருங்கி போனது மட்டும் இல்லாம இன்னைக்கு அடையாளம் வந்து சிதைக்கப்பட்டதான் நினைக்கிறேன். அவர் திருமாவை பார்க்கும்போது எனக்கு என்ன டபுள் ஆக்ஷனா பண்ணிட்டு இருக்காரு. கட்சி இருந்தது அப்படின்னா இந்தியா, நீ தேசிய கட்சியா உருவாகிட்ட அப்படின்னா இந்தியா பூராவுமே நீ ஒரு கொள்கையோட தான் இருக்கணும்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தமிழ் தேசிய சிந்தனையாளரும் செயல்பாட்டாளருமான iniyaval rajini மேம் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Ma'am, actually first phase of election வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ வந்து செகண்ட் ஃபேஸ். அண்ட் இந்த டைம்ல கரெக்டாக வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த விவிபேட் சார்பான மனுக்கள் எல்லாமே வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதாவது அப்போ மிஷின் சம்பந்தமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த கேஸாக இருந்தாலும் இதுக்கப்புறம் election கமிஷன் தான் வந்து தலையிடணும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சடனாக ஏன்? ஏன்னா ஆல்ரெடி உச்சநீதிமன்றத்தில் நிறையா வாட்டி இதுக்கு பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்னு election கமிஷனில் கேட்டோம். ஒரு ப்ராப்பரான ஆன்சர் வராததுனாலயா, இல்லை என்ன நடந்தாலும் பரவாயில்ல election கமிஷனே பார்த்துக்கிட்டோம், it's up to them அப்படின்ற ஒரு மென்டாலிட்டினாலயா, என்ன நினைக்கிறீங்க?
நமக்கு உள்ள நடக்கிறது என்னங்கிறது தெரியாது.
தெரியல. ஓகே,
ஆனால் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து சுதந்திரம் அடைந்த நாள் அதுக்கு முன்னாடியிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்எஸ்எஸ்ங்கிறது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம். ஓகே.
அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. அந்த அஜெண்டாக்குள்ளார எத்தனை பேரை கொண்டு வர முடியுமோ அத்தனை பேரை கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
கொண்டு வராங்க. ம்.
ஸோ இன்றைக்கி சூழலில் பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் ரொம்ப வலிமை மிக்க இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பீப்புள் தான் இருக்காங்க.
ம். ம். இருக்காங்க. ஓகே.
அவங்க கரெக்டாக ப்ளேஸ் பண்ண வச்சுருக்காங்க. It's like it's a growing epidemic மாதிரி கரெக்டாக அவங்க பிளான் பண்ணி அதை பண்ணிகிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இன்றைக்கி இந்த அரசியல் இப்போ இன்னைக்கு இன்றைக்கி வந்து இவிஎம்மை வச்சு தான் வந்து நிறைய நம்ம சா இவங்க பாஜக வின் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்படுறோம் கேள்விப்படுறோம் நம்ம.
ம். சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமா.
அது உண்மையாகவும் இருக்கும், பொய்யாகவும் இருக்கலாம். பட் நமக்கு நல்லாவே தெரியுது, சி ஒரு விஷயம் வந்து ரிஸ்கியாக இருக்குது, இது வந்து இதனால பிரச்சனை வரலாம். அப்போ நீட் தேர்வுக்கு வந்து மூக்குத்தி கூட போடக்கூடாது அப்படின்னா இது வந்து இவ்வளோ பெரிய மிஷின், அதுவும் வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அதை மேனிப்புலேட் பண்ணலாம்.
கூடாதுன்ட்டு. ஆமா. பண்ணலாம்.
ஒரு பீரியட் வரைக்கும் தான் நீங்கள் பண்ண எதுவும் பண்ண முடியாது, பட் அதுக்கப்புறம் பண்ணலாம். அப்போ இந்த நாற்பது நாள் ஐம்பது நாளுங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ப்ரோக்ராமிங் தானே, ப்ரோக்ராமிங் வந்து you can program it any which way.
கரெக்ட்.
இரு இருபது நாளைக்கு அப்புறம் இது இப்படி மாறிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதை ஆட்டோமேட்டிக்காக அதை மாற்றிக்கும்.
கரெக்ட். மாத்திக்கோ. ஓகே.
மிஷின் தானே, நம்ம கொடுக்குற கமாண்டு தான் அதுக்கு.
ஆ.
அப்போ அந்த கமாண்ட் வந்து ஹிட்டனாகவும் கூட கொடுக்கலாம். டெக்னாலஜி தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும். ஹிட்டனாக கொடுத்துட்டு திடீர்னு எல்லாமே மாற்றுற ஒரு சூழல் கூட வரலாம். ஆனால் இதில் வந்து சுப்ரீம் கோர்ட் கை கழுவும் அப்படின்றது வந்து கொஞ்சம் எதிர்பார்க்காத ஒரு இதுதான்.
விஷயம்தான். ஓகே.
தேர்தல் பாண்டெல்லாம் நம்ம பார்த்தோம், சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த எடுத்துகிட்டு போகிறாங்க, பிஜேபியை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை, ஜனநாயகத்தின் மீது உள்ள நம்பிக்கையினால சரி இது சுப்ரீம் கோர்ட் தனிச்சு இயங்குதுன்னு.
பார்த்தோம். ஆமா.
ஒருவேளை வந்து சுப்ரீம் கோர்ட் நீ அப்புறம் election கமிஷனுக்குள்ளார நுழைஞ்சின்னா சுப்ரீம் கோர்ட்டை நீ தனிச்சு வா இருக்கக்கூடாது.
கூடாது. ஓகே.
இதெல்லாம் வந்து இண்டிபெண்ட் பாடிஸில் சுப்ரீம் கோர்ட் இது இண்டிபெண்ட் பாடிஸ்.
எஸ். ஆமா.
அப்போ இதுலேயும் தலையீடு வரும்னு சொல்லி மிரட்டி இருப்பாங்களா? இல்லை வந்து எதுக்கு வம்பு, அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்களா? We don't know. But அல்டிமேட்டாக பாட்டம் லைன் என்ன அப்படின்னா இங்கே ஜனநாயகம் படுகொலைக்குள்ளானதுன்றது தான் ரியாலிட்டி. அந்த ரியாலிட்டியை நம்ம ஃபேஸ் பண்ண கற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்போ அந்த இடத்துல நம்ம எப்படி மீண்டு வருவோம் அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு நிறைய இருக்குது. காரணம் என்னதான் என்னதான் நம்ம சவுத்தில் வந்து பல விஷயங்கள் யோசித்து நம்ம பண்ணாலும் நார்த்துடைய இம்பேக்ட் வந்து நம்ம மேலே அதிகமாக இருக்குது.
பண்ணாலும் இருக்கு மேம். அதே மாதிரி இப்போ மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஓட் போடும் போது அந்த டிஸ்பிளேல ஒரு பேப்பர் மாதிரி வருது, நம்ம எந்த சிம்பிளுக்கு போடுறோம் அப்படின்றது.
விவிபேட்
அந்த பேப்பரை வந்து சேர்த்து வச்சா கூட அந்த அந்த கவுண்டிங் டைம்ல அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ண அந்த கவுண்ட்டும் இந்த பேப்பரோடைய கவுண்ட்டும் சேமா இருந்தா இது கரெக்டு, அப்படி இல்லைன்னா அங்கே மேனிப்புலேஷன் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான மீனிங்ல தான் மற்ற கட்சி dmk ல இருந்து கூட இதுக்கு அகேன்ஸ்டா கேஸ் போட்டிருந்தாங்க. பட் அதெல்லாமே இப்போ தள்ளுபடி பண்ணி
அதுதான் சொன்னாங்கல்ல, அது ஏதோ ஒரு சாம்பிளான ஒரு இடத்துல ஒரு இடத்துல மட்டும் பார்க்கலாம் அப்படின்ட்டு.
ம்
நம்ம என்ன சொல்கிறோம், எல்லா இடத்துலையும் பார்க்கலாம்.
பார்க்கணும். ம்.
எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது, I don't know எத்தனை பேர் இது யோசிச்சாங்கன்னு தெரியல.
தெரியல. ஆ ஓகே.
இந்த பெட்ரோல் பில்லெல்லாம் போடுவீங்கல்ல, அந்த பில்லை வந்து ஒரு பத்து நாள் இருபது நாள்னு வச்சுருந்தீங்கன்னா அந்த பில் என்ன ஆகும்?
ஆமா.
அந்த பிரிண்ட் ஆனது
டைப்பிங்ஸ்லாம் இருக்காது.
ஃபேட் ஆகும்ல.
ஆமாம் மேம், இருக்காது.
What happens to this V V PAT? I think அதே ஃபார்மேட்டை தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே இங்கு, அதே பேப்பர், அதே ரைட்டா?
பண்ணுறாங்க. ம் ஓகே, புரியுது புரியுது மேம்.
நீங்கள் விவிபேட் வச்சு கூட என்ன யூஸ்?
யூஸ் இருக்கு தோணுச்சு Ma'am.
இது இப்போ திடீர்னு எனக்கு தோணுது இது.
At the same time நீங்கள் பழைய ஓட்டர் ஐடி பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அந்த நேம் எல்லாம் அழியல. பட் இப்போ ப்ரெசென்ட்டாக ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு ஓட்டர் ஐடி கொடுத்துருக்காங்க இல்லையா?
ம் அப்படியா?
ஆம். ஸோ நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்கினதுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது மேம். இப்போ நாங்கள் அட் ப்ரெசென்ட்டாக வாக்காளர் அட்டை வாங்குறோமோ அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆ ஆ
அதில் இருக்க எங்கள் அப்பா பேரே இல்லை மேம் என் ஓட்டர் ஐடியில், அந்த பிரிண்டிங்கே அழிஞ்சிருச்சு.
உண்மையாவா?
ஸோ அந்த மாதிரி கொஞ்ச நாள் யூஸ் பண்ண பண்ண அதெல்லாம் போகுது தான். பட் இருந்தாலும் இந்த அதாவது நமக்கு வந்து ஏப்ரல் நைன்டீன் election ஆச்சு, June fourth counting. So almost ஒரு one and half month gap இருக்கும். இந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த் கேப்பில் அது பிரிண்ட்டு போகும்.
அப்போ செல்லா ஓட்டில் போட்டுடலாம். அதெல்லாம் ஃபேடானதெல்லாம் செல்லா ஓட்டில் போட்டுடலாம். ஐயோ கடவுளே, இவங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இது ஸ்கேர் மீ யார். எல்லாத்துலேயுமே பயங்கர புத்திசாலிதான்.
ஆக்சுவலாக அதில் நிறைய அதாவது இந்த இந்த election நம்ம ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்லேயே எடுத்துக்கோங்க மேம், சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் தான் ப்ராப்பராக சொல்லணும்னா சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் தான் ஓட்டு. இப்போ செகண்ட் ஃபேஸ்லாம் எப்படின்னு தெரியல. நூற்றி ரெண்டு தொகுதியில் போட்டியிலே வந்து தமிழ்நாட்டில் சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் தான் வந்திருக்கு. ஸோ அப்போ அடுத்தடுத்த ஃபேஸஸ் தெரியல. அதுலேயே நிறைய பேரோட கிட்டத்தட்ட ஒன் லேக் நியர்லி பீப்புளோட நேமே வாக்காளர் லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டு இருக்காங்க.
என்னதே ஒரு பெரிய ட்ராமா தானே ஆச்சு.
உங்களுதேவா மேம்? உங்களுக்கு இருந்ததா?
சரியான ட்ராமா இருந்தது. ஆனால் எங்கே இருந்ததுன்னு தெரில.
தெரியும். ஆ
மாடம்பாக்கம், தாம்பரம் மாடம்பாக்கம்ல இருக்க வேண்டிய பேர் வந்து கூடுவாஞ்சேரி மாடம்பாக்கம்ல இருந்தது.
ம் ஓ
எப்படியோ கண்டுபிடிச்சி ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்கு செலவு பண்ணி, ஆமாம், பெட்ரோலே ஒரு ரெண்டாயிரத்துக்கு போட்டிருக்கோம் நாங்கள்.
பே பண்ணி ஆ எடுத்து ஓட் போட்டீங்க. ஓ ஓகே
அது மாதிரி போட்டு அலைஞ்சி திரிஞ்சு போட்டாச்சு. பட் அதுதான் தேர்தல் ஆணையம் பொறுத்த வரைக்கும் they have not actually really worked well.
Okay ஒரு அசால்ட்டாக இருந்துட்டாங்க, எப்படி பிஜேபி ஜெயிச்சிருவாங்க, மிக்க போயிடுச்சு.
அவங்க வந்து அதாவது நம்ம மக்கள் அவங்க மேலே வச்சுருக்க நம்பிக்கை, நம்மளுடைய டேக்ஸில் அவங்க வாங்குற சம்பளம், இது எதுவுமே வந்து வர்த்து இல்லாமல் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய வருத்தமே. They have not actually see இது இதுதான் சொல்வேன் நான். இன்றைக்கி வந்து அரசியல் களம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா சுயநலவாதிகளுக்கு சோறு போடுறதா இருக்குது. சுயநலவாதிகளை வளர்க்குற ஒரு ஒரு சூழல் தான் இப்போ இருக்கே தவிர்த்து உண்மையிலேயே மக்களுக்கான சேவை அப்படின்றது கிடையாது.
கிடையாது.
இன்றைக்கி மக்கள் வந்து கஷ்டத்தில் பழகி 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 இப்போ இப்போ ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ஒரு துயரத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு க பண பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு ஏகப்பட்ட இது இருக்குது. உங்கள் உறவில் ஒருத்தர் வந்து இந்தாம்மா நீ காசு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபா கொடுக்குறாரு, இல்லை ஒரு பத்தாயிரம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
இருபதாயிரம் கொடு. ஆ
அன்னைக்கு உங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், ஃபீஸ் கட்டணும், கொண்டு போய் கட்டிடுறீங்க.
ம் கட்டிடுங்க.
அந்த பர்சனை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க?
ஹெல்ப் பண்ணாரு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அடி எக்ஸ்ட்ராவா மரியாதை கொடுப்போம்.
ஹெல்ப் பண்ணாருன்னு பார்ப்பீங்க பார்ப்பீங்கல்ல. ஆனால் ஆக்சுவலாக வந்து உங்கள் உங்களுடைய ஒரு தலைமுறைக்கு முன்னாடி உங்கள் சொத்து எல்லாத்தையும் அவர் தான் அபகரிச்சிருக்காரு. அந்த பார்வையிலேருந்து பாருங்க.
கரெக்ட்.
இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது அதுதான். இன்னைக்கு நிறைய திமுக ஆதரவாளர்கள் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸு.
ம்
நான் அவங்க கிட்ட பேசும்போது நான் புரிஞ்சுக்கிட்டது இதுதான், அவங்களுக்கு வந்து அவங்க பண்ணியிருக்காங்க, அவங்க இல்லைன்னா நான் படிச்சிருக்க மாட்டேன். முதல்ல உனக்கு படிக்காம போனதுக்கு காரணம் யாரு?
திராவிட கட்சிகள் தான் சொல்றீங்களா மேம்?
உனக்கு சா சாதிய வன்மத்தை வளர்த்து விட்டது யார்? ஏன் விஜயநகர பேரரசை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? அப்படி ஒரு பேரரசு இருந்தது இல்லை.
இருந்ததாமா.
பிரிட்டிஷ் பத்தி பேசுறோம் நம்ம, விஜயநகர பேரரசை பத்தி ஏன் பேசுறது இல்லை நம்ம? ஏன்னா பேசுனா வண்டவாளம் எல்லாம் வெளியில வந்துடும்.
ஓகே,
விஜயநகர பேரரசுல தான் இந்த சாதிய தீண்டாமைகள்லாம் வந்தது, பெண் அடிமைத்தனம் எல்லாமே வந்தது அந்த அந்த காலகட்டத்துல.
வந்தது மேம். அந்த காலகட்டத்துல இருந்தது. பிரிட்டிஷ் டைம்லயும் சதி இருந்தது, பெண் குழந்தை திருமணம் இருந்தது
சதி நம்ம ஊர்ல கிடையாது.
இல்லையா மேம்? சதி இருந்தது.
நான் சொல்றது நம்மளுடைய சி நம்ம எல்லாத்தையும் தொட்டுட்டு இருக்க வேண்டாம். எனக்கு ஒரு இடத்த திருத்தணும் அப்படின்னா நான் முதல்ல என் வீட்டை தான் திருத்தணும், என் வீட்டில் தான் மாற்றணும்.
திருத்தணும், கரெக்ட்.
இல்லை நான் என்ன செஞ்சாலும் என் வீட்டுக்கு தான் நான் கொடுப்பேன் அப்படின்ற போது இந்த சவுத், அந்த சவுத்துலேயும் தமிழ் தமிழ்நாடுங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
எஸ்,
அப்போ அந்த தமிழ்நாட்டில் எனக்கு என்ன கிடைக்கிது? அப்போது எனக்கு வந்து எனக்கு ரோடு கூட கிடையாது, எனக்கு ரோடு போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அது அவங்க வேலை,
இந்த அரசோட கடமை.
கடமை. You are becoming a politician. நீங்கள் அரசியல் பதவி உங்களுக்கு கொடுக்கப்பட்டது காரணம் என்ன அப்படின்னா, நான் துயரப்படாமல், நான் வந்து கஷ்டப்படாமல், நான் வந்து சில விஷயங்களை அனுபவிக்கணுன்றதுக்காக தான் உன்னை அங்கே உட்கார வச்சிருக்கிறது. ஆனால் பாருங்க, பிச்சை காசு எவ்வளோ சுலபமாக சொல்ல, நீங்கள்லாம் எங்களுக்கு ஈக்குவலாக வரலாமான்னு சொல்லிட்டு சாதிய இது பேசுகிறத நம்ம கேட்டிருக்கோம்.
கேட்டு கரெக்ட்.
பல பலன் இருக்கீங்கன்ற கேவலமான வார்த்தைகளை கேட்டிருக்கோம். ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறோம், இல்லை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நீங்கள் உங்கள் பாய் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுங்கள், மேக்கப் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிக்கோங்க. எவ்வளோ ஒரு வக்ரமான. சரி, இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா குடி குடி அவ்வளவு குடி, டாஸ்மாக். இன்னைக்கு வீரனா வீரன் ஒரு டாஸ்மாக் ப்ராடக்டை வேற கொண்டு வராங்க. ஆ இப்போ கோதுமை கோதுமை பியர், அதாவது குடிக்காதவனை கூட இது குட் ஃபார் ஹெல்த் குடி அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிற மாதிரி இருக்கும்.
ஹெல்தியா இருக்கும்ன்ட்டு ஆ ம்
இல்லை குடிக்கிறவன் வந்து நான் வந்து இனிமேல் ஹெல்த்தியான பியருக்கு மாறுறேன்னு சொல்லிட்டு கோதுமை பியர். What stupidity. மொத்தத்தில் அவன் போதையிலேருந்து தெளியக்கூடாது, தெளிஞ்சிட்டா வந்துருமே, யோசிக்க ஆரம்பிச்சிருவானே.
தெளியக்கூடாது, யோசிக்க ஆரம்பிச்சிருவோமே அதனால.
அப்போது இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கான அரசாங்கம் கிடையாது. இது வந்து planned, everything is pre planned. எப்படி ஒரு ஆர்எஸ்எஸ் எஜெண்டா வந்து அகண்ட பாரதம்லாம் பேசுகிறாங்க, இருக்கிற பாரதத்தை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
ம் மேம், இப்போ இந்த விவிபேட் மிஷின்ல கூட அந்த மிஷின் மேல இருக்க ஒரு நம்பிக்கையில தான் வந்து பிஜேபி வந்து நாங்கள் நானூறு தொகுதியில ஜெயிப்போம்னு ஆக்சுவலி ஸ்டார்ட் பண்ணாங்க.
இருக்கிற
அவங்களோட அந்த பிரச்சார தொடக்கமே வந்து அண்ணாமலைனா வந்து நாங்கள் நானூறு தொகுதியில ஜெயிச்சிருவோம், தமிழ்நாடுல டுவெண்ட்டி ஃபைவ் சீட்டு வந்து சாலிடா பிஜேபி வந்துடும் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஏன்னா அதுக்கப்புறம் அது குறைஞ்சி குறைஞ்சி அப்புறம் த்ரீ ஃபிஃப்டி ஆச்சு, அப்புறம் த்ரீ ஹண்ட்ரட், அப்புறம் டூ ஹண்ட்ரட். இப்போ ராகுல் காந்தி லாஸ்ட் என்ன சொன்னார்னா ஒன் ஃபிஃப்டி தொகுதியில கூட பிஜேபி ஜெயிக்காது அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் நிறைய கண்ட்ரீஸ்ல இந்த விவிபேட் மிஷின் அவங்க வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, ட்ராப் பண்ணியிருக்காங்க. பட் why India ஏன் அதை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கோம் நம்ம?
சி இந்தியம் பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம ஒரு விஷயம் ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கணும். என்ன அப்படின்னா, மற்ற கண்ட்ரீஸ் எடுத்துக்கோங்க, நாடுகள் எடுத்துக்கோங்க, அந்தந்த மொழிக்கானவர்கள் தான் அங்கே இருக்காங்க.
Okay
அப்படி வந்து உங்களுக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட் ப பல நாடுகள்லேருந்து செட்டில் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அங்கேயும் பார்த்தீங்கன்னா you have states.
yeah
அங்கே பியூரா ஃபெடரலிசம் தான், ஃபெடரல் சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓகே okay
இங்கே வந்து அங்கே வந்து இங்கிலீஷ் எல்லாருமே காமனாக எந்த நாட்டிலேருந்து வந்து அங்கே செட்டில் ஆனாலும் காமனாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க.
English பேசுறாங்க.
இந்த இந்த நான் என்னுடைய லீனியேஜ் வேணால் ஸ்பானிஷ் இருக்குது, டச் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே தவிர்த்து அவங்களுடைய மொழி வந்து ஆங்கிலமாக போயிருச்சு.
மோட் ஆஃப் கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் தான்.
ஆமாம்.
ம்
அப்போ அவங்களுக்கான அந்த அப்படி இருக்கும்போதே அந்த மாநில சுயாட்சி அங்கே இருக்குது.
இருக்கு. ஓகே,
ஓகே. இங்கே த நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொழி வேறு, மொழி வாரி மாநிலங்கள் நம்மளுடையது.
டிஃப்ரெண்ட்டு. ஓகே ஓகே
மொழி வாரி மாநிலங்கள்ன்ற போது இன்னைக்கு மொழியை இழந்தவர்களே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்போ உத்தரப்பிரதேஷ், பீகார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து அவங்களுக்குன்னு ஒரு மொழி இருந்தது, நிறைய மொழி, I think எழுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன்.
ஹிந்தியே வந்துருச்சு. போஜ்பூரி இருந்தது, இப்போ அது ஹிந்தி ஆயிடுச்சு.
I am not very sure about it. அத்தனை மொழிகள் அழிஞ்சிருக்கு ஹிந்தியால.
ஹிந்தியால. ஓகே
அப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா பல மாநிலங்கள் இருக்கிறதுனால அந்த அந்த கண்ட்ரோல் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா தனிச்சு நீ இயங்க ஆரம்பிச்சிருவோம்ல, நம்ம நமக்கு தனிச்சு இயங்கி பழகிட்டோம்ல.
ஓகே ம் யா
அப்போ அந்த பழக்கத்தை உடைக்கிறதுக்கு என்ன பண்றது? யார் பவர்ஃபுல்லாக அங்கே மேலே வந்துட்டாங்க, அவங்க வந்தவங்க என்ன பண்றாங்க, மற்றவங்களை வந்து உடைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
வந்துட்டாங்க. கரெக்ட், கிடைக்கிறாங்க.
அது வந்து பை ஹுக் ஆர் குருக்குன்ற மாதிரி ஒன்று வந்து நான் ஒன்று நல்லது செய்கிறேன் கடவுள் பேரை சொல்லி ஒரு ஒரு பக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இப்போ நமக்கு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க உங்களுக்கு நான் செய்கிறேன். ஒரு அரசியல்வாதி, ஒரு மத்திய ஒன்றிய அரசியலில் அரசில் உட்காந்துருக்கிறவங்க, நீங்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடல அதனால உங்களுக்கு நான் செய்யலைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல சொல்லலாமா?
முடியாது. பிரதமர்ன்றது எல்லாருக்கும் பிரதமர்.
அப்போ நான் எங்கள் டேக்ஸை நீ வாங்காத, நீ எனக்கு ஓட்டு போடல அதனால உனக்கு நான் பண்ண மாட்டேன்னு சொல்கிற பிரதமர் வந்து நீ எங்கள் டேக்ஸை வாங்காத, என் காசை வாங்காத, நீ எனக்கு எனக்கு எதுவும் பண்ண போகிறது இல்லைல்ல, என் காசை நீ வாங்காத.
ம்
நம்மளால சொல்ல முடியுதா?
முடியல.
எதுவுமே சொல்ல முடியாத இடத்துல தானே இருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வந்து கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள் இத்தனை கட்டி கொடுத்துருக்குறாங்க. நம்ம பிள்ளைங்களால படிக்க முடியுதா? இல்லை நெய்வேலியில வந்து நம்மளுடைய தாத்தன் கொடுத்துருக்காரு, என் என் மக்கள் அதில் வந்து பலன் அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அங்கே நம்ம மக்கள் வேலை செய்ய முடியுதா? இல்லை சிப்காட்டுக்கு இடம் கொடுத்துருக்கு, ஏகப்பட்ட இடம் கொடுத்துருக்கு, நம்ம மக்கள் அங்கே வேலை செய்ய முடியுதா? இல்லை நம்ம நிலதாரர்களாக இருக்கிறோமா? நிலத்தை தூக்கி கொடுத்துடுறோம்ல.
கரெக்ட்.
எப்படி கொடுக்க கொடுக்குறோம்? இழப்பீடு. நம்ம கொடுக்கப்படுறது இழப்பீடு, நில மதிப்பீடு கிடையாது, இழப்பீடு.
ஓ, இதுல இந்த டேர்ம் வேற இருக்கா மேம்?
ஆமாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு ஒரு இடம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஓவர் பிரிட்ஜ் மேம்பாலம் வரப்போது, அங்கே வந்து நீங்கள் அந்த இடம் வந்து அரசாங்கத்துக்கு வேணும் அப்படின்னா அந்த மேம்பாலம் வரலன்னா அந்த இடத்துக்கு வந்து பத்து லட்சம் மதிப்புன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
மேம்பாலம் வர்றதுனால அரசு கொடுக்க போகுதுன்னா ஒரு லட்சம் தான் கொடுக்கும் உங்களுக்கு.
ஓ okay.
There such a big difference. இது வந்து நம்மளுடைய மக்களுக்கு தெரியறதே கிடையாது.
யா யா ம் தெரியல. ஓகே.
ஓகே, அப்போ இழப்பீடு கொடுத்துட்டு அந்த இடத்த இப்போ சிப்காட் இடத்த யார் கொடுத்துருக்குறாங்க? செயின் கோபெயின்லேருந்து, ஸ்ரீபெரும்புதூர் பார்த்தீங்கன்னா செயின் கோபெயின்லேருந்து யார் யாருக்கும் கொடுத்து வச்சிருக்காங்க? வெளிநாட்டவர்களுக்கு.
ம்.
ஒரு கார் வந்து தயாரிக்கிறதுக்கு I think நாலு லட்சம் டன் தண்ணி தேவைப்படுது. அவன் ஏன் வந்து ஸ்பெயின்காரன் ஏன் அங்கே வைக்காம இங்கே கொண்டு வந்து வைக்கிறான்? ஹுண்டாயை கொண்டு வந்து ஏன் இங்கே வச்சிருக்கிறாங்க?
கேட்டா இண்டஸ்ட்ரீஸ் வருது.
அதை சொல்ல நான் அந்த வேட்பாளர், naam tamilar வேட்பாளர் சொல்லுவார், இது நுரையீரல், ஸ்ரீபெரும்புதூர் வந்து சென்னையினுடைய நுரையீரல்னு வரும்.
ம். நுரையீரல்.
காரணம் என்னன்னா அத்தனை நீர் தேவைகளும் நாங்கள் அங்கிருந்து தான் வருது.
ஓகே.
இன்னைக்கு என்ன நிலைமை? அங்கே அங்கே இருக்கிறவங்களுக்கே நீர் இல்லை.
நீர் இல்லை.
இன்னைக்கு இன்னைக்கு பள்ளிக்கரணை எடுத்துக்கோங்க. பள்ளிக்கரணை வந்து அவ்வளோ ஏரியாவில் நாற்பது சதவீதம் கூட கிடையாது. இப்போ தண்ணி எப்படி ரிட்டென்ஷன் இருக்கும்? எதுக்கு வந்து சதுப்பு நிலம் கொடுத்துருக்காங்க? தண்ணி ரிட்டென்ஷனுக்காக. அப்போ இந்த அரசாங்கம் வந்து அறிவியல் பூர்வமாக அதை யோசிக்க மாட்டேங்குது.
இருக்கிறதுக்காக
அது என்ன பண்ணுதுன்னா தனக்கான மக்களை மட்டும் பாதுகாத்து வச்சுட்டு தனக்கானதை மட்டும் ச சரி செஞ்சுக்கிட்டு மற்ற சாதாரணமாக உள்ள மக்கள் வந்து ஓட்டு போட்டு அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்குற வரைக்கும் தான்.
செஞ்சுக்கிறாங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்க, பிஜேபி மட்டும் பெரும்பான்மையில் இந்த முறை வெற்றி பெற்றுருச்சு அப்படின்னா இனி வந்து நமக்கு எலெக்ஷனே இருக்காதுங்கிறாங்க.
ஆமா, ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற மாதிரி ஆயிடும் அப்படிங்கிறாங்க.
அப்புறம் எப்படி நமக்கு இண்டிபெ இது நம்ம இண்டிபெண்ட்டாக திங்க் பண்ண முடியும்? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மொழி இனமும் வந்து தன் தானாக நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
விஷயங்கள்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு அகேன்ஸ்டாக தான் நம்ம நிற்கணும். அதனால தான் இன்றைக்கி வந்து இப்போ என்ன நான் வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு வலிமையாக நிற்கிறேன், தமிழர்களுக்காக இருப்பேன், இன்றைக்கி வந்து என்னுடைய ஆதரவு முழுக்க முழுக்க நாம் தமிழருக்கு அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? என்னுடைய மொழி, என்னுடைய இன மக்கள் வந்து பாதுகாப்பாக இந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் என்னுடைய அரசியல் வந்து எடுபடும். இல்லைன்னா வந்து ஹிந்தியை திணிப்பான், எல்லாத்தையும் திணிப்பான், ஆட்களை திணிப்பான், எல்லாத்தையும் செய்வான். என் பிள்ளைங்களுக்கு, என் தலைமுறைக்கு நான் ஏன் இழக்கணும்? எதுக்காக நான் இழக்கணும்? யாருக்காக விட்டு கொடுக்கணும்? விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல.
இல்ல, கிடையாது.
அப்போ அந்த இடத்துல வந்து போர் மனப்பான்மை தான் வருது. இது ஒரு போர்னு தான் சொல்றேன் நான்.
மேம், இதே மாதிரி வந்து ஆக்சுவலா dmk வந்து காங்கிரஸ் அலையன்ஸ்ல தான் இருக்காங்க. அவங்க நினைச்சா காவேரி பிரச்சனையை பேச முடியுன்றதா சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்றது. ஒரே கூட்டணியில இருக்கீங்க, ஏன் காவேரி பிரச்சனை கர்நாடகா தண்ணி தரல, அதே மாதிரி மேகதாது அணை பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும் போது ஏன் கர்நாடகால வந்து திருமாவளவன் அவர்கள் போய் பிரச்சாரம் பண்ணணும்?
அவருக்கு என்ன அவசியமோ, அதாவது சேர்ந்தாச்சு, கூத்து கட்டி தான் ஆகணும், என்ன பண்றது? அதுதான் தன்மானம் இழந்த தமிழர்களாக மாறிட்டு வரோம். இப்போதான் ஒரு ஒரு இதில் பேசிகிட்டு இருந்தேன். அதாவது ராமதாஸ் அவர்களும் சரி, திருமா அவர்களும் சரி, ஒரு வலிமையான ஒரு தலைவர்களாக உருவாகிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு ஒரு தலித்திய அடையாளமும் ஒரு வன்னியர் அடையாளமும் கொடுத்து எடுத்துக்கிட்டு அவங்களுமே எடுத்துக்கிட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு அந்த அது அதுக்குள்ளார சுருங்கி போனது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அடையாளம் வந்து சிதைக்கப்பட்டதான் நிற்கிறாங்க.
சிதைக்கப்பட்டிருக்கு. அது அவங்க கம்ஃபர்டபுள் ஜோனா இருக்கலாம்ல மேம்.
இது அப்போ நம்ம அவங்கள புறக்கணிச்சுட்டு போக வேண்டியதுதான்.
அந்த இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, தலித்து
We don't need them anymore. See, ஒவ்வொரு தலை அரசியல் தலைவனுமே நம்ம எப்படி பார்க்கணும்னா ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற குதிரை மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அது பலன் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்துட்டு இருக்கணுமே தவிர்த்து கண்ணை மூடிக்கிட்டு எனக்கு இவரை பிடிக்கும் அதனால நான் வந்து முட்டு கொடுத்துட்டு இருப்பேன் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே நமக்கு ஆபத்தாக தான் முடியும்.
கொடுக்கணும். ஓகே,
அது திருமாவாக இருந்தாலும் சரி, ராமதாஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நம்ம ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி, ஏன் நான் மிகவும் நேசிக்கும் அண்ணன் சீமானாக இருந்தாலும் சரி, சரியாக இருக்கிற வரைக்கும் தான் வந்து நம்ம ஆதரவு கரத்தை நீட்டணும். எங்கேயாவது தவறு நடக்குது அப்படின்னா அந்த தவறை தட்டி கேட்கணும்.
கேட்கணும்,
தவறு த த தட்டி கேட்டும் வந்து எதுவும் நடக்கலை அப்படின்னா இன்னொரு பாதையை நம்ம உருவாக்கணும், இல்லை தேடணும்.
உருவாக்கணும். ம்,
இதுதான் வந்து தமிழர்களாக நம்ம செய்ய வேண்டியது. ஏன்னா இழந்துக்கிட்டே இருக்க முடியாது.
Correct,
We can't be losing. ஒரு ஒரு ஒருத்தருடைய சுயநலத்துக்காக நம்ம வந்து இழந்துக்கிட்டே இருக்க முடியாது.
முடியாது.
இது வந்து அவர் திரும்ப பார்க்கும்போது எனக்கு என்ன டபுள் ஆக்ஷனாக பண்ணிட்டு இருக்காரு, யோசிச்சு பாருங்க.
புரியுது. இங்க வந்து அதான் இங்க தண்ணி தரல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாரு.
இங்கே ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சுன்னும்.
அதே கர்நாடகால போயிட்டு காங்கிரஸ் அலையன்ஸ்ல பிரச்சனை.
இப்ப கட்சிகளே எடுத்துக்கோங்களேன், ஒரு கட்சி இருந்தது அப்படின்னா இந்தியா நீ தேசிய கட்சியா உருவாகிட்ட அப்படின்னா இந்தியா பூராவுமே நீ ஒரு கொள்கையோட தான் இருக்கணும்.
ஓகே,
தண்ணிங்கிறது வந்து நீருங்கிறது வந்து உரிமை. அந்த உரிமையை தட்டி பறிக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது.
கிடையாது.
It is not nature, இயற்கை அது.
okay,
அதாவது நீர் ரூல்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா எது எங்கே போய் அது முடியுதோ அவங்களுக்கு தான் அதிக உரிமை இருக்கு. அப்போ எங்கே முடியணும்?
ஆமா, தமிழ்நாட்டுல தான் முடியுது
அது தமிழ்நாட்டில் தான் முடியுது. அப்போ நமக்கு தான் உரிமை அதிகம்.
அதிகம்.
ஆனால் எத்தனை வருஷமாக நமக்கு காவேரி தண்ணி இல்லாமல் அந்த டெல்டா பகுதியினாலே அவ்வளவு ரிச்சாக இருந்தது. நம்மளை வந்து முடிக்கணும், தமிழர்களை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே காவேரி ஆட்டு என்ன சொல்கிறது க்ளோஸ் பண்ணாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் it was one of the strategies. நம்மளுடைய மலைகளை இன்னைக்கு முடிச்சிட்டு இருக்காங்க, நம்மளுடைய ஆறுகள் முதல்ல முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு விவசாய பூமியில வந்து பரந்தூர் விமான நிலையம் கொண்டு வரேங்கிறாங்க. மீத்தேன் ஈத்தேன் எல்லாம் கொண்டு வந்து அந்த ப்ராஜெக்ட்ஸ்ல இருக்கிற மலைகள்ல வந்து நியூட்ரினோ ப்ராஜெக்ட்ஸ், சரி கழிவு கடலை தான் விட்டு வைக்கிறாங்கன்னா அங்கேயும் கொண்டு வந்து கூடங்குளத்தை வச்சு கிட்டத்தட்ட நம்மளை நிம்மதியா இருக்கவே விட மாட்டேங்கிறாங்க.
கழிவுகளை கொட்டுறாங்க.
இன்னைக்கு வந்து சென்னை பார்த்தீங்கன்னா அப்படியே பிதுங்குது. இவ்வளவு வேலை வாய்ப்பை ஏன் ஒரு இடத்துல குவிக்கிறீங்க? அதுவும் இந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து தங்கி பண்ற அளவுக்கு வந்து நம்மளுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு.
ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்ரோ வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட.
மெட்ரோ மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட நீங்க ஒரு ஹோட்டல் ஒரு ஹோட்டலுக்கு போங்களேன், இல்லை ஒரு எத்தாவது எந்த இடத்துக்கு வேணாலும் போங்களேன், அவங்க தான் இருக்கிறாங்க.
கர்நாடகாலேருந்து ஆக்சுவலி ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தண்ணி ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த நாள் இப்போ என்ன ப்ராப்ளம்னா, சென்னைக்கு இப்போ வந்து குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி நிறைய இடத்துங்கள்ல இடங்கள்ல இருக்கு. பட் இன்னும் சொஃபிஸ்டிகேட்டட் இவங்க சொல்ற மாதிரி இந்த மெட்ரோபாலிட்டன் ஏரியாஸ்லாம் தண்ணி பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கும் election ரிலேட்டட் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? ஏன்னா கர்நாடகாவில் election வர நடந்துட்டு இருக்கு.
எல்லாம் வந்து அதை தான் சொல்கிறேன்ல, this is all exploitation, manipulation and exploitation தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம பேச மாட்டேங்கிறோம். இப்போ இப்போ நான் பேசுகிறேன், கூப்பிட்டு மிரட்ட தான் பண்ணுறாங்க, த்ரெட்டு தான் யா த்ரெட் பண்ணுறாங்க, த்ரெட் இருக்குது.
உங்களுக்கு வருது, த்ரெட்டன் வருது. ஓகே
அப்போது நமக்கு நமக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இசி நம்ம நான் வந்து இப்போ எதையும் இல்லாததை பேசலை, இருக்கிறத தான் பேசுகிறேன்.
ஓகே
என்னுடைய வாய்ஸ் மட்டும் ஒழிச்சா பத்தாது, அவர் சீமான் ஒருத்தர் மட்டும் கத்தினா பத்தாது, இல்லை அந்த அவரோடு நிற்கிறவர்கள் மட்டும் கத்தினா பத்தாது. Everybody has to raise our voice. நம்மளுடைய உரிமைன்னு வரும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து நிற்கணும். அப்போ இன்னைக்கு இந்த அரசு நமக்கு வந்து காவேரி கொண்டு வரல, கிட்டத்தட்ட யார் காங்கிரஸும் கொண்டு வர முடியல, பிஜேபியும் கொண்டு வர முடியல, ஏடிஎம்கே கொண்டு வர முடியல, ஏஐஏடிஎம்க்கும் கொண்டு வர முடியல, ரைட்?
எஸ், dmk வும் முடியல,
யாருமே கொண்டு வர முடியல. அப்போ நமக்கு மாற்று அரசு வேணுமா வேணாமா?
ம் கரெக்ட்.
கண்டிப்பாக மாற்று அரசு வேணும். இப்போது இப்போ இவ இவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து எனக்கு கர்நாடகாவில் தண்ணி வரலன்னா நான் மின்சாரம் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ம்
பர்ஃபெக்ட் பிளான், பர்ஃபெக்ட் இல்லையா?
ம்
ஏன் இவங்க நான் மின்சாரம் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க? அப்போ வந்து தமிழர்களை ஒழிக்கணுங்கிறதுல அவங்க முடிவாக தான் இருக்காங்க. நம்மளை வீக்கெண்ட் பண்ணிக்கிட்டே வராங்க, நம்மளை தளர்வடைய வைக்கிறாங்க. ஒழிக்கிறதுனா வந்து ஓவர் நைட் கில் அப்படின்றது கிடையாது. ஒரு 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 படிப்படியாக படிப்படியாக நம்மளை செயலிழக்க வைக்கிறாங்க. ஒரு ஒரு ஆர்கனாக ஆஃப் பண்ணிக்கிட்டு வராங்க. அப்போ நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னைக்கு தமிழர்கள், அதாவது நம்ம கையை வச்சு நம்ம க கண்ணை குத்துறாங்க. திருமாவர்கள் அதுதான் நடக்குது. அவர் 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 எப்பேற்பட்ட ஆளுமை, அவர் பேசுறதை நானே வந்து ரொம்ப விரும்பி கேட்டிருக்கேன். நான் அவர் ஃபாலோ பண்ணது கிடையாது. எனக்கு அந்த சாதிய கூட்டுக்குள்ளார போகிறது எனக்கு அது விருப்பம் கிடையாது.
ஓகே, விருப்பம் இல்லை. ம்
அதனால நான் வந்து ஆனால் அவ அவருடைய கருத்துக்கள் எல்லாம் is very nice. ஏன் ஒரு தமிழர் வெளில போனார்? ஏன் வந்து அன்புமணி இன்னைக்கு போய் பிஜேபியோட கை கோர்க்கணும்? என்ன அவசியம் வந்துச்சு?
எல்லாம் சீட், அது எம்பிக்கான மினிஸ்டர் சீட்டு, அந்த ராஜ்யசபா சீட்டு, இதுக்கெல்லாம் அதான் மேம் அந்த கண்ட்ரோலிசம் போயிடுது அவங்களுக்கு.
இல்லை, நீங்கள் இது இதுக்கு ஆசைப்பட்டு இப்போ இவங்ககிட்ட போனால் உங்களுக்கு கிடைச்சிருமா?
அதான் எல்லாத்துக்குமே ஜூன் நான்காம் தேதி தெரிஞ்சிரும் ரிசல்ட்டு.
இல்லை, கிடைக்காது. Utter failure, they'll see utter failure.
எந்த அலையன்ஸ் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க மேம்?
எனக்கு அலையன்ஸே அங்கங்கே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க
இல்ல, நிறைய பேர் சொல்றது என்னன்னா, மூன்றாவது முறை பிரதமர் மோடி தான் பிரதமர் ஆவாரு, dmk தான் தமிழ்நாட்டுல
என்ன வருவாரு, ஆனா தொங்கு சட்டசபையா இருக்கும்.
ஓகே, நிறைய கூட்டணி கட்சிகள் சேர்ந்த ஒரு அரசியா இருக்கும்.
தொங்கு சட்டசபையா இருக்கும்.
ம்
அது அதுவும் அது வந்து ஒரு ஒரு விதத்துல நமக்கு அட்வான்டேஜ் தான். ஆனா என்ன விலை விலைக்கு வாங்கிடுவானுங்க அவனுங்க.
ஓகே,
ஊர்பட்ட காசு வச்சிருக்காங்கல்ல, நம்ம காசெல்லாம் அவங்க கிட்ட தான் இருக்கு இப்போ.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சொல்லுங்க மேம், dmk எந்த தேர்ட்டி ஃபைவ் சீட்ஸில் ஜெயிக்கும்ன்றாங்களே, நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க,
ஜெயிக்கிட்டோம். மக்கள் வந்து என்ன சொல்றது, தன் தலையெழுத்தை நம்ம நம்ம தானே எழுதிக்கிறோம். நம்ம போராட முடியும், நம்ம பேச முடியும், நம்ம சொல்ல முடியும், கெஞ்ச முடியும், கத்த முடியும், கையை பிடிச்சி போட இது சரியான இதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு போட முடியும், போட முடியாது. They have to think. காசுக்கு வேலை போகிறோமா, என்ன வேணும்? See, every person has to think. ஆனால் நான் இந்த முறை வந்து I was talking to the ரொம்ப கஷ்டப்படுறவங்க, நலிந்தவர்கள்கிட்ட நிறைய நான் பேசியிருந்தேன் இந்த முறை. என்னுடைய இந்த இந்த எலெக்ஷனுக்கு வந்து நான் அவங்கள தான் நிறையா ஃபோக்கஸ் பண்ணேன். வலியோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கப்பா, வலியோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியல யார்கிட்ட போய் கேட்டால் நம்ம பிரச்சனை தீரும்னு அவங்களுக்கு தெரியல தெரியல.
இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தெரியல.
We need a lot of volunteers. தன்னார்வலர்கள் நிறைய பேர் வேணும். அரசியல் தன்னார்வலர்கள் வேணும். அரசியல் தன்னார்வலர்கள். I'm not talking about social service, I'm talking about political service. We need. அவங்க போகணும், அத்தனை பேர்கிட்டையும் பேசணும், என்ன பிரச்சனைங்கிறது ஒரு டேட்டா பேஸ் எடுத்து அதை எப்படி சால்வ் பண்ணலான்ற ஒரு பிளான் வச்சுட்டு ஒரு ஒரு ப்ளூ பிரிண்ட்டோடு நம்ம வந்து இதை அணுகணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மீட் எடுத்துடலாம். தேர் இன் பெயின். அந்த வலி அவங்க மற்ற எல்லாத்தையும் மறக்கடிக்குது.
கரெக்ட்.
சுய கௌரவம்னா என்னன்றே மற தெரியல அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு ஆசை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நம்ம உட்காந்து அவங்க அவங்க கிட்ட உட்காந்து பேசும்போது நம்ம உட்காந்து பேசுகிறோங்கிறதே அவங்களுக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குது. கடவுளுடைய படைப்பில் நீயும் நானும் வேறு வேறு கிடையாது. ஏன் அப்போ அவங்களுக்கு அவ்வளோ ஒரு தாழ்வு மனப்பான்மை? ஐயோ நீங்கள் தண்ணி தண்ணி கொடுங்க அப்படின்னா, ஐயோ இது பாட்டில் நல்லா இல்லை, புதுசு வாங்கிட்டு வா, கொடுங்க, எனக்கு ஒன்றும் ஆனால் தொண்டை போயிடுச்சுன்னு வச்சோம், இருமிக்கிட்டே இருக்கு ரெண்டு மூணு வா, நிறுத்தவே மாட்டேங்குது. நானும் என்னென்னவோ மருந்து பண்ணிகிட்டு இருக்கேன்.
பட் அதில் அவங்க குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
They are very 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 nice people.
புரியுது.
தெரியல. We need political service. அது வந்து நிறைய இளைஞர்கள் வரணும். அந்த election டைமில் மட்டும் போகாமல் மற்ற நேரத்துலையும் வந்து உழைக்கணும்.
உழைக்கணும். ஓகே மேம், ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் மக்களுக்காக ப பகிர்ந்துக்கிட்டீங்க. அதில் மெயினாக சொன்னது வந்து இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறதா மேம். நீங்கள் சொன்ன இந்த மெசேஜ் வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் மூலமாக நிறைய பேர்கிட்ட ஸ்ப்ரெட் ஆகி மேபி பார்க்கலாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் எத்தனை இளைஞர்கள் வந்து வாலண்டியர்ஸாக முன்னாடி வராங்கன்னு. அண்ட் நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ஷேர் பண்ணீங்க ma'am. Thank you so much.
நன்றி.